சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அமலை பார்க்க போறோம். இந்த ஒரு அமலை நீங்க செய்து வைத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு நீங்க இதை செஞ்சு பாருங்க. அடுத்த வாரம் இந்த நாள் வர்ற வரையுமே அந்த 2 வாரத்துக்கும் இடைப்பட்ட அனைத்து நேரங்கள்லயுமே உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். அல்லாஹுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும். நமக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு பரவாயில்லையே, நம்ம காரியங்கள் எல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்குதே, எது எடுத்தாலும் நமக்கு சக்சஸா போதே, பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து என்ன நடக்கும்னா நமக்கு நல்லது நடக்கும். பொதுவாகவே நம்ம எல்லா காரியங்களையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனா செய்யும் போது பார்த்தா எல்லாமே வெற்றியா முடியறதில்ல. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு சமயம் என்ன ஆகும்னா ஒரு வாரத்துக்கு இல்ல ஒரு 10 நாளைக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். எது நினைச்சாலும் சரி அது நம்ம கிடைச்சுக்கிட்டே இருக்கும். யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் அப்பப்ப நடக்கும். அப்படி உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க இந்த அமலை செய்யுங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே விருப்பப்பட்ட மாதிரியே நடக்கும். வெற்றிகள் உங்களுக்கு காரியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 9 விஷயத்தையும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஓதிக்கொள்ளுங்க. இதுல உங்களுக்கு திக்ரும் இருக்கும், இஸ்மும் இருக்கும், சூறாவும் இருக்கும், எல்லாம் கலந்துதான் இருக்கும். அனைத்துலயுமே ஒரு 2-3 விஷயங்கள் கலந்து வரும். சேர்த்து நம்ம ஓதிக்கலாம். முதல் விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு திக்ரு, நஸ்ருன் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதிக்கோங்க. இது வந்து குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்தான். இதனுடைய அர்த்தமே என்னன்னா அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் எனக்கு உறுதியாக வரும்னு அர்த்தம். அல்லாஹ் இடத்துல இருந்து நமக்கு எல்லா காரியத்திலும் வெற்றி வேணும், உதவி வேணும்னு சொன்னா இந்த ஒரு ஆயத்தை ஓதுங்க. இதனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? எல்லா தேவையிலுமே அல்லாஹுடைய உதவி நமக்கு சமீபத்திலையும் வெற்றி நமக்கு சமீபத்திலையுமே கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்படாம ரொம்ப தேடாம ஈஸியா கிடைச்சிரும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சில நேரங்கள்ல அல்லாஹுடைய உதவி வரும். எப்ப வரும்? ரொம்ப நாள் கழிச்சு வரும். ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு பிறகு வரும். நேத்து ரொம்ப படாத பாடுபட்டேன், கடைசியா நல்லது நடந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீங்க இதை ஓதுனீங்கன்னா அல்லாஹுடைய கிருபையை கொண்டு எந்த காரியமா இருந்தாலும் ஈஸியா அல்லாஹுடைய உதவி வந்துடும். ஈஸியா அதுல வெற்றி பெற்றுருவீங்க. எல்லாருக்குமே ஈஸியா எல்லா விஷயம் நடக்கணும்னு மட்டும்தான் நம்ம நினைப்போம். அதனால இதை ஓதிக்கொள்ளுங்க. எத்தனை முறைன்னு பாத்தீங்கன்னா நான் சொல்ற அனைத்தையுமே நீங்க 3 முறை அல்லது 7 முறை, இது ரெண்டுல எப்படி வேணா ஓதிக்கலாம். குறைந்தது 3 முறை ஓதுங்க, இல்லாட்டினா 7 முறை ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல வந்தப்ப நஸ்ருன் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது இரண்டாவதா பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த துவாவை நீங்க 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுதான் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இந்த துவாவை நம்ம ஓதுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் அல்லாஹ்வே பொறுப்பேற்றுப்பான். நமக்கு வெற்றி கிடைக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். வெற்றிக்கு எது தடையா இருக்கு? தடையாக இருக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹ் நீக்குவான். அதே மாதிரி நமக்கு பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அந்த பிரச்சனைகள்ல நம்ம எதுக்காக மாட்டியிருக்கோமோ அதுல இருந்து அல்லாஹ் விடுதலை செய்வான். எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து விடுதலை செய்தானோ அதே மாதிரி நம்மளையும் என்ன பண்ணுவான், நம்மளுடைய கஷ்டத்துல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் நெருக்கடிகள்ல இருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுதலை செய்து கொடுப்பான். நமக்கு காரியங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய ஒரு வாரமுமே ரொம்ப ஸ்மூத்தா போகும்னு நம்ம சொல்லலாம். அதனால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்மு சொல்றேன், யா சலாமு அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. இந்த இஸ்மு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து சாந்தி அளிப்பவன் அர்த்தம். அதாவது நம்ம பொதுவாவே நான் உங்களை பார்க்கும் போதோ இல்லை நீங்க என்னை பார்க்கும் போதோ என்ன சொல்றோம், நம்ம சலாம் தான் சொல்றோம். சலாம் அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்துல வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்தே சொல்ல வேண்டிய அளவுக்கு அல்லாஹ் பிரத்யேகமான ஒரு துவாவாக வச்சிருக்கான். நம்ம ஓதக்கூடிய சலாம் சொல்லக்கூடிய சலாம்லாம் பாத்தீங்கன்னா நமக்காக நம்ம செய்து கொள்ளக்கூடிய ஒரு துவாவாக இருக்கு. அல்லாஹ்விடத்துல இருந்து அந்த சாந்தி வரணும். சாந்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா காரியமுமே நல்லதா நடக்கிறதே அப்படிங்கிறதே சாந்தி. அவனுடைய அருள் கிடைக்கிறது ஒரு சாந்தி, நம்ம காரியத்துல வெற்றி கிடைக்கிறது ஒரு சாந்தி, உதவி கிடைக்கிறது ஒரு சாந்தின்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடியதாக யா சலாமும் இருக்கு. நிறைய பேத்துக்கு நிம்மதி இல்லாம இருந்துட்டு இருப்போம். நம்ம போன வாரம் எல்லாம் ஒரே பிரச்சனை, நினைச்சாவே கவலையா இருக்கு, இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இதை ஓதுனீங்கன்னா போதும், உங்களுக்கு ஸ்மூத்தா போகும். யா சலாமு அப்படிங்கக்கூடிய சாந்தி அளிப்பவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது நான்காவதா பாத்தீங்கன்னா யா ஹசீபு. ஹசீபுனா கணக்கு கேட்பவன். அல்லாஹு கணக்கு கேட்கிறான். கணக்கு கேட்கிறான்னு என்ன அர்த்தம், அவன் கண்காணிச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். நம்மளை கவனிச்சு நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடியவன். நமக்கு யாராவது கெடுதல் செஞ்சா அவங்கள வந்து எதிர்த்து அல்லாஹு கேள்வி கேட்கக்கூடியவன். நம்மளுடைய அனைத்து விஷயத்தையுமே வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடியவன். நோட் பண்ணி என்ன பண்றாங்க மலக்குமார்கள் அல்லாஹ் இடத்துல வந்து சாட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் நீ என்னை கண்காணிச்சுட்டு தான் இருக்கிற, நீ என்னை கணக்கு கேட்டுட்டு தான் இருக்கிற, எனக்கான எல்லா விஷயங்களையும் நீயே பார்த்து நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த இஸ்மை யா ஹசீபோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா யா ஃபத்தாஹு அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மை. ஃபத்தாஹுன்னா என்னது, வெற்றி அளிப்பவன். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், 2 வாரத்துக்கு இடைப்பட்ட நேரத்துல எல்லா காரியம் சக்சஸ் ஆகணும், எல்லாமே வெற்றி ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப எல்லாமே சக்சஸ் ஆகணும், எல்லாமே வெற்றி ஆகணும்னா வெற்றிக்கான திருநாமத்தை கூறணும். அல்லாஹுடைய ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. அந்த திருநாமத்தை கொண்டு நம்ம அழைக்கும் போது அதனுடைய சிறப்பை அல்லாஹு பரிபூர்ணமாக நம்ம கொடுப்பான். அதுல வந்து பார்க்கும்போது யா ஃபத்தாஹுன்னு யாராவது ஓதுறாங்கன்னா அந்த காரியம் வெற்றி அடையும். எந்த காரியமா இருந்தாலும் சரி அதுக்கு யா ஃபத்தாஹு ஓதுங்க. நான் இன்னைக்கு வந்து என்ன பண்றேன், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறேன், அப்ப யா ஃபத்தாஹு ஓதிட்டு ஆரம்பிங்க. இல்ல நான் திருமண விஷயத்துக்காக வந்து ஒரு முயற்சி பண்ண போறேன், ஓதுங்க. அதே மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போறேன், குழந்தை விஷயத்துக்காக நான் பாத்துட்டு இருக்கேன், எல்லாத்துக்குமே உங்களுக்கு வெற்றி வேணுமா, யா ஃபத்தாஹு. அதனால ஒரு மனுஷனுக்கு வெற்றி அப்படிங்கிறது சும்மா ஏதோ ஒரு பெரிய வந்து பிசினஸ்ல சாதிக்கிறதா வெற்றின்னு நினைச்சுக்காதீங்க. தினம் தினம் நம்ம இங்க நிம்மதியா வாழ்றதே ஒரு வெற்றியா தான் இருக்கு. எத்தனையோ பேரு நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இம்சை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் மீறி நம்ம வெற்றி அடைஞ்சு வர வேண்டாமா? அப்போ ஒவ்வொரு காரியமும் ஒரு நாளைக்கு நம்ம வந்து நிம்மதியா வாழ்றதுக்கே நமக்கு வெற்றி அடைய வேண்டிய அவசியம் இருக்கு. அதற்கு அல்லாஹுடைய உதவி வேணும். காலையில இருந்து இன்னைக்கு நான் என்ன பண்றேன், வீட்டு வேலைகள் தான் செஞ்சுட்டு இருக்கேன்னா பீஸ்ஃபுல்லா அந்த வேலைகள்லாம் நடந்து எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு நாளை கடக்கிறதுக்கே அல்லாஹுடைய வெற்றி வேணும். அதனால யா ஃபத்தாஹ் ஓதுங்க. முக்கியமா நீங்க ஏதாவது ஒரு பெரும் காரியங்கள் செய்ய போறீங்க, புதிய காரியங்கள் செய்ய போறீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே யா ஃபத்தாஹ் வந்து ஓதி விட்டு அல்லாஹ்விடத்துல வெற்றியை கேட்டு ஆரம்பிங்க. அது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். அப்ப யா ஃபத்தாஹ் 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து இலகுவாகவும் வெற்றிகரமாகவும் முடியும். அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. இது வந்து ஒரு ஆயத்து, இது வந்து இஸ்மோ திக்ரோ கிடையாது, ஆயத்து, குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்தை வந்து நம்ம பாத்தீங்கன்னா பல்வேறு சிறப்புகளோட நம்ம ஹதீஸ்கள்ல பார்த்திருக்கோம். இந்த ஆயத்தை ஓதுபவர்களுக்கு எல்லாவித தீங்கு, கெடுதல், துன்பங்கள்ல இருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்குது. அதனால ஆயத்துல் குர்ஷியை ஓதுங்க. ஆயத்துல் குர்ஷியை ஓதுறது மூலமாக இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிம்மாசனத்தை பத்தியும் அவனுடைய தன்மையை பத்தியும் அவன் எப்படிப்பட்டவன் சொல்லி புகழக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அந்த மகத்துவத்தை கொண்டு நமக்கு என்ன நடக்கும்னா பரக்கத்து அதிகமாகும். நம்ம காரியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பரக்கத்தானதாக மாறினா மட்டும்தான் நாம் அதுல ஒரு நன்மையை வந்து அனுபவிக்க முடியும். நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோம், இருந்தாலும் அதுல ஒரு பரக்கத்து இருக்க மாட்டேங்குது, அதுல ஒரு நிம்மதி இருக்க மாட்டேங்குதுன்னா ஆயத்துல் குர்சி ஓதுங்க. சைத்தானுடைய தீங்கே இருக்காது, சைத்தானுடைய ஊசலாட்டங்களே இருக்காது. நமக்கு இடர்பட்ட அந்த ஒரு வாரம் முழுவதும் பாத்தீங்கன்னா நமக்கு சைத்தானுடைய இம்சை இல்லாம, எந்த ஒரு தீங்குகளும் இல்லாம, விஷ ஜந்துகள், பாதுகாப்பற்ற விஷயங்கள், சூழ்ச்சிகள்லாம் இல்லாம நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். அதனால ஆயத்துல் குர்சியை ஓதிக்கோங்க. ஓதிட்டு இப்ப சூறாக்கள் 2 சூறாக்கள் பார்ப்போம். அதுல முதல் சூறா சூரா அல் ஃபாத்திஹா அப்படின்னு சொல்லக்கூடிய அல்ஹம் சூரா. அல்ஹம் சூரா தான் வந்து பாத்தீங்கன்னா சூறாலேயே தலையாய சூறா. வெறும் தொழுகையில ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஓதுறதோட நிறைய பேர் விட்டுறாங்க. ஆனா அப்படி கிடையாது. தொழுகையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாள்லயுமே அது பலன் இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்குமே அதுல பலன் இருக்கு. நீங்க இந்த சூறாவை ஓதுனீங்கன்னா, அல்லாஹ்விடத்துல ஓதி விட்டு எனக்கு இந்த வாரம் முழுவதும் நேர்வழியை கொடுன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை கொடுக்குறான். ஏன்னா இந்த சூறாவின் வாயிலாக அல்லாஹ் நம்ம இடத்துல பேசுறான். பேசிட்டு கடைசி அந்த மனிதனுக்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, சரி இனி நீ என்ன கேட்கறியோ அதை நான் கொடுக்குறேன்னு சொல்றான். அப்ப அல்லாஹும் பேசக்கூடிய சூறா, அல்லாஹு வாக்களிக்கக்கூடிய சூறாவாக அல்ஹம் சூரா இருக்கு. அதனால இந்த சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன சூறா ஓதணும்னு பாத்தீங்கன்னா 4 குல் சூறாவையுமே ஓதிக்கோங்க. குல் சூறாக்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பிற்கான சூறான்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கிறோம், வெற்றி வேணும்னு கேட்கிறோம், சந்தோஷம் வேணும்னு கேட்கிறோம், உதவி வேணும்னு கேட்கிறோம். பாதுகாப்பு தானே ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு இல்லாம நம்ம எப்படி வந்து இதெல்லாம் அனுபவிக்க முடியும்? பாதுகாப்பே இல்லாத ஒரு நிலைமையில நமக்கு வெற்றி கிடைச்சா மட்டும் அது சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்காது. எதுல இருந்தெல்லாம் அப்ப பாதுகாப்பு வேணும்? நமக்கு முதல்ல பாத்தீங்கன்னா மனிதர்களிடத்துல இருந்து பாதுகாப்பு வேணும். மனிதர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப கெட்டதெல்லாம் நமக்கு செய்யறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூடவே இருந்துட்டு நம்மளை இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளியிருந்து அவங்க தேவைக்காக நம்மளை இடைஞ்சல் கொடுப்பாங்க. அப்படி மனிதர்கள் கெடுதல் செஞ்சுட்டு இருக்கனால அவர்களை விட்டு பாதுகாப்பு வேணும். அதே மாதிரி வேற யார் கெடுதல் செய்வாங்கன்னா ஜின்கள். அவங்க வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக கெடுதல் செய்வாங்க.
அதுல இருந்து நமக்கு பாதுகாப்பு வேணும். அதே மாதிரி ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு வேணும். இதெல்லாம் இல்லாம சூனியம், கந்திஷ்டி, போட்டி, பொறாமை, இந்த மாதிரியான விஷயங்களா இருக்குல்ல, வாஸ்து பத்துவா, இது எல்லாத்தையும் விட்டும் நமக்கு பாதுகாப்பு தேடணும். அந்த பாதுகாப்பு எங்க இருக்குன்னா இந்த சூறாக்கள்ல இருக்குது. எல்லாத்துக்கும் மேல படைப்பினங்கள்ல இருந்து பாதுகாப்பு தேடுறோம். படைப்பினங்கள்னா என்னது? அல்லாஹ் வந்து எத்தனையோ விஷயத்தை படைச்சிருக்கான். அவன் படைச்ச அனைத்துமே படைப்பினங்கள் தான். அப்ப வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தண்ணி, காற்று எல்லாமே படைப்பினங்கள் தான். விலங்குகள் படைப்பினங்கள் தான். கண்ணுக்கு தெரிஞ்சது படைப்பினங்கள் தான். கண்ணுக்கு தெரியாததும் படைப்பினங்கள் தான் சொல்லிட்டு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. கடைசியாக பாத்தீங்கன்னா ஸலவாத் ஓதி முடிச்சுக்கோங்க. இப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு நேரத்துல தொழுகை இருக்கோ இல்லையோ, நீங்க தொழுகைக்கு பின்னாடியும் ஓதலாம், இல்ல சும்மா ஓதலாம். ஏதாவது ஒரு நேரத்துல ஓதி நீங்க துவா செய்து வாரம் முழுவதும் நமக்கு ரஹ்மத்தும் பரக்கத்தும் வெற்றியும் உதவியும் கிடைக்கட்டும்னு சொல்லி துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவன். இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சு தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.